வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் டாக்டர் ஜெகதீசன். மெல்லக் கொல்லும் பால் இந்த நூலின் ஆசிரியர் டாக்டர் ஜெகதீசன் அவர்கள் மதுரை மருத்துவக் கல்லூரியில் 1972ஆம் ஆண்டு MBBS பட்டம் பெற்றார். கன்னியாகுமரி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் பணிபுரிந்துவிட்டு கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து 1982ஆம் ஆண்டு குழந்தைகள் நல பட்டய படிப்பில் தேர்ச்சி பெற்றார். மறுபடியும் மதுரை மருத்துவக் கல்லூரி வாயிலாக 1986ஆம் ஆண்டு குழந்தைகள் நல மருத்துவத்தில் MD பட்டம் பெற்றார். அதே ஆண்டு நடந்த பல்கலைக்கழக MD தேர்வில் முதலிடம் பெற்றதற்காக டாக்டர் AL Mudaliar பரிசு இவருக்கு வழங்கப்பட்டது. பின்னர் சென்னை பல்கலைக்கழகத்தில் 1988ஆம் ஆண்டு மருத்துவ மரபியல் MSc படிப்பில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். தமிழக மருத்துவத்துறையிலேயே மரபியல் மருத்துவத்தில் முதுகலை பட்டம் பெற்ற முதல் மருத்துவர் இவரே ஆவார். பின்னர் சென்னை மருத்துவக் கல்லூரி மரபியல் மருத்துவத்துறையில் 16 ஆண்டுகள் பணியாற்றி முதுநிலை மருத்துவராக ஓய்வு பெற்றார். தன்னுடைய பதவி காலத்தில் மரபியல் மற்றும் மருத்துவ பத்திரிகைகளில் பல ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளியிட்டுள்ளார். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
மெல்ல கொல்லும் பால் அப்படின்னு ஒரு மிகச்சிறப்பான ஒரு நூலை வந்து தமிழர்களுக்கு வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி. இது 2016 நீங்க இந்த ஒரு நூலை வெளியிட்டிருக்கீங்க அப்படிங்கும்போது இன்னும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. 2017 நான் அமெரிக்கா வந்ததுக்கு அப்புறம் படித்த உடனே எனக்கு ரொம்ப அளவில்லாத மகிழ்ச்சி. இப்படி ஒரு நூல் தமிழ்ல வரணும் வரணும் அப்படின்னு நான் வந்து ஏங்கிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த பால் பற்றின உண்மைகளை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நிச்சயமா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பெரிய ஆவலா இருந்தது. அதை நீங்க வந்து ரொம்ப கச்சிதமா பண்ணியிருக்கீங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிறைய அறிவியல் ஆய்வுகளின் அடிப்படையில இந்த நூலை நீங்க கொடுத்திருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்குது. நன்றி டாக்டர். டாக்டர், இப்போ வந்து மாட்டுப்பால் குடிக்கிறதுனால நம்ம குழந்தைகளுக்கு அது செரிமானம் ஆகுமா? சரியா செரிமானம் ஆகலைன்னா என்ன நடக்கும்? இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
பால்ங்கிறது ஒவ்வொரு விலங்குக்கும் தனித்தனி. எந்த விலங்கா இருந்தாலும் சரி, அதோட தாய்ப்பால் வந்து அதுக்கு ஏற்றபடி சிறிய மாறுபாடுகள் இருக்கு. நீங்க இப்போ ஆட்டுப்பால் ஆட்டோட குட்டிக்கு தான், மாட்டுப்பால் கன்று குட்டிக்கு தான். தாய்ப்பால் வித்தியாசமானது. சும்மா எடுத்துக்காட்டா சொல்றாருந்தா தாய்ப்பாலில் லாக்டோஸ் ரொம்ப அதிகம், மாட்டுப்பாலில் புரோட்டீன் அதிகமாக இருக்கும். ஏன்னா கன்றுக்குட்டி வந்து 6 மாதத்துலேயே வெயிட் வந்து ஆல்மோஸ்ட் 20 கிலோவுக்கு மேலே கூடிடும். குழந்தைங்க அப்படி இல்லை, அது இப்போ ஒரு 6 மாதத்துல ஒரு பங்கு தான் வெயிட்டு கூடும். ஸோ கொஞ்சம் வளர்ச்சி, உடல் வளர்ச்சிக்கு ஏற்ப விலங்குகளின் பாலில் புரதமும் ஃபேட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் மனித குழந்தைகளுக்கு மூளை ரொம்ப வேகமாக வளரும். அதனால தாய்ப்பாலில் லாக்டோஸ் அதிகமாக இருக்கும். இந்த லாக்டோஸ் வந்து மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப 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 தேவை. அதனால எல்லா பாலும் வந்து ஆகாது. குழந்தைங்களுக்கு மாட்டுப்பால் வேற வழி இல்லாமல் கொடுக்குறாங்க சிலர். அப்படி கொடுக்கறதுனால நிறைய பாதிப்புகள் வரும். முழுவதுமாக செரிமானம் ஆகுமான்னு கேட்டீங்க, கண்டிப்பாக செரிமானம் ஆகாது. என்ன பாலில் வந்து நம்ம 3 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு பாலில் இருக்கிற முக்கியமான புரோட்டீன் வந்து கேசின். 3 புரோட்டீன் இருக்கு: casein, lactalbumin, lactoglobulin. Casein 80%, lactalbumin, lactoglobulin 20%. மீதி ஒரு 1% அளவு என்சைம்ஸு, ஹார்மோன்ஸ் இதெல்லாம் புரோட்டீன் இருக்கு. இந்த முக்கியமான புரோட்டீன் கேசின் தான். பாலில் கேசின் புரோட்டீன் இருக்குன்னு சொல்றதுல அவ்வளோ உண்மை இல்லை. என்ன, இந்த புரோட்டீன் 3 வயசு வரை தான் பிரயோஜனப்படும். 3 வயசுக்கு மேலே இந்த கேசினை செரிமானம் பண்ணக்கூடிய நொதிப்பொருள்கள் எந்த மனிதர்கள் உடலிலும் கிடையாது. ஸோ பாலில் புரோட்டீன் இருக்குன்னு சொல்லி அது பாலுக்கு புரோட்டீனுக்காக பால் சாப்பிட்றதுங்கிறது சரியில்லை. பெரியவங்க நாங்கள் ஏன் பால் சாப்பிட்றீங்கன்னு கேட்டால் நிறைய இப்போ முதல் பதில் கால்சியம் இருக்குது சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. ரெண்டாவது பதில் புரோட்டீன் இருக்குது சாப்பிட்றேன்பாங்க. ஆனால் புரோட்டீன் 3 வயசு வரை தான் டைஜஸ்ட் ஆகும். அதுக்கு பிறகு கேசினை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரெனட் ஒரு ஹார்மோன் வேணும்.
சரி.
பெப்சின் ரெனட்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் ஹார்மோன். இது வந்து 3 வயசுக்கு மேலே எந்த மனிதர்கள் உடம்புலையும் பிறக்கிறது இல்லை. ஸோ அது ஒரு கேசின் சாப்பிட்றதும் ஒரு கார்ட்போர்ட் சாப்பிட்றதும் சமந்தான். அது பிரயோஜனம் இல்லாத ஒரு புரோட்டீன் அப்படியே குடல் பெருங்குடலுக்கு போயிடும். சிறுகுடலில் செரிமானம் ஆகாமல் பெருங்குடலுக்கு போயிடும். பெருங்குடலில் போய் அந்த கேசின் வந்து கேசோமார்பின்னு மாறும். பெருங்குடலில் நிறைய பாக்டீரியா இருக்குது. இந்த பாக்டீரியா இந்த கேசினை பெர்மெண்ட் பண்ணி கேசோமார்பின் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேசோமார்பின் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் டு நம்ம மருந்துக்காக சாப்பிடக்கூடிய மார்பின் மாதிரி தான். ஒரு 80% மக்களுடைய குடல்ல இது உறிஞ்சப்படாது, அதாவது அப்சார்ப் ஆகாது, வேஸ்ட்டாக போயிடும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு 20% மக்களுக்கு லீக்கி இன்டெஸ்டைன்னு ஒரு நோய் இருக்குது. அது நோயின்னு சொல்ல முடியாது, அது ஒரு பரம்பரை உடல் அமைப்பு. லீக்கி இன்டெஸ்டைன், ஒழுகும் குடல். அவங்க வந்து கொஞ்சம் பெரிய உணவுப் பொருள்கள் எல்லாம் அப்சார்ப் ஆவாங்க. அதாவது செரிமானத்தை செய்த உணவுப் பொருள்களில் பெரிய துண்டுகளை கூட அவங்களால அப்சார்ப் பண்ண முடியும். ஸோ இவங்க வந்து அந்த PCM7ங்கிற வந்து ஒரு பெரிய பெப்டைடுங்கிறது ஒரு 6-7 அமினோ ஆசிட் சேர்ந்த ஒரு துண்டு. அந்த பெப்டைட் அப்சார்ப் பண்ணி அது ரத்தத்தில் கலந்து அது ஒரு போதைப் பொருள் மாதிரி வேலை செய்யும். கேசோமார்பின் நம்ம மூளையை கொஞ்சம் மழுங்கடிக்கும். ஸோ பால் சாப்பிட்ட உடனே நிறைய பேர் தூக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. நைட்டில் கண்டிப்பாக பால் சாப்பிட்டாதான் தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் லீக்கி இன்டெஸ்டைன் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த லீக்கி இன்டெஸ்டைனில் இந்த கேசோமார்பின் அப்சார்ப் ஆகிறதுனால அவங்களுக்கு தூக்கம் வருது.
ஒரு 100 மில்லி பாலில் 30 மில்லிகிராம் மார்பின் உற்பத்தி ஆகும், கேசோ மார்பின். அது ஈக்குவல் டு ஒரு மெடிக்கல் டோஸ், ஒரு டேப்லெட் மார்பின் சாப்பிட்றதுக்கு சமம். ஸோ அதனால அவங்களுக்கு தூக்கம் வருது. அது உண்மைதான். பால் சாப்பிட்டு தூக்கம் வருதுன்னு சொன்னாலே அவங்க ஒழுகு குடல் இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
சரிங்க டாக்டர், சரிங்க.
Iyarkai unavu பற்றிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம தட்டிடுங்க. நன்றி.